தேவனின் கிருபையின் சிறப்பு இயல்புகள் பாகம் ஒன்று. தேவனின் கிருபை மனிதனின் தவறுகளுடன் தொடர்புடையது அல்ல. பாவியான மனிதனுக்கு உதவியற்ற, தாழ்ந்த, பலவீனமான மற்றும் தெய்வ ப தெய்வ பக்தியற்ற பாவிக்கு கிருபை வழங்கப்படுகிறது. மனிதனின் சிந்தையில் தவறான செயல்கள் மற்றும் கிருபை எதிர் துருவங்களில் உள்ளது. மனிதனின் பாவங்கள் மிக அதிகமாக இருப்பதால் அவனால் கிருபையை பெற முடியாது என்று அவனின் மனது கூறுகின்றது. நோயாளிக்கு ஒரு மருத்துவர் தேவை, ஏழைக்கு ஒரு நிவாரணம் தேவை, அதேபோல் பாவிக்கு கிருபை தேவை. பாவம் என்பது கிருபையை தடுக்கும் ஒரு பொருள் அல்ல, ஆனால் ஒரு வாய்ப்பு. நீதிபதியாக இருக்க தகுதி தேவை, பள்ளியில் சேர தரநிலை தேவை, மருத்துவராக இருக்க திறன்கள் தேவை, தொழில் செய்ய திறன் தேவை. ஆனால் கிருபையை பெற மனிதன் தனக்கு தரநிலைகள், திறன்கள் தேவை என்று நினைத்தால் மனிதன் கிருபையை இழக்கிறான். கிருபையை பெற மனிதனுக்கு தகுதிகள், தரநிலைகள், திறன்கள் தேவையில்லை. ரோமர் ஐந்து இருபது இப்படி சொல்கிறது, பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. பெருகிற்று என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் வழிந்தோடுகிறதை குறிக்கின்றது. ஏன் மனிதனால் கிருபை பெற முடியாது? ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் இப்படி சொல்கிறது, அந்தபடி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். நீங்கள் பாவி என்று தாழ்மையுடன் ஒப்புக்கொண்டால் உங்கள் தவறுகள் கடவுளின் கிருபையை பெறுவதிலிருந்து உங்களை தடுக்காது. கிருபையின் முதல் சிறப்பு இயல்பு என்னவென்றால், மனிதனின் தவறுகள் தேவனின் கிருபையின் வழியில் நிற்க முடியாது. மாறாக மனிதனின் தவறுகளை சமாளிக்க தேவனின் கிருபை இருக்கிறது. மனிதன் பாவம் செய்தால் தேவன் கிருபை அளிக்கிறார்.